வணக்கம். இன்றைக்கு நாங்கள் அரிசி மாவில் இரண்டு வகையான தோசை சுட போகிறோம். ஒன்று நல்ல பஞ்சு மாதிரி இருக்கும், இன்னொன்று நல்ல மொறுமொறுப்பாக இருக்கும். இந்த தோசையை சுடுறதுக்கு உளுந்து எதுக்கும் தேவையில்லை, ஒரு துண்டு பான் மட்டும் இருந்தால் காணும். வாங்க நாங்கள் தோசை சுட தொடங்குவோம். நான் இதில் ஒரு பேணி பச்சை அரிசியை 8 மணி நேரம் ஊற வச்சிருக்கிறேன். இது வெள்ளை பச்சை அரிசி தான் எடுத்திருக்கிறேன். ஒரு பேணின்றது கிட்டத்தட்ட 325 கிராம் அளவுக்கு நான் எடுத்திருக்கிறேன். இதில் நாங்கள் தண்ணியை வடித்து வேறையாக வச்சு கொள்ளுவோம், தண்ணியை ஊற்றாமல். இந்த அரிசியை நாங்கள் ஒரு மிக்சி கப்பில் போட்டுக்கொள்ளுவோம். இந்த அரிசியோட நான் இதில் வெந்தயம் கொஞ்சம் ஊற வச்சிருக்கிறேன். ஒரு தேக்கரண்டி அளவுக்கு ஊற வச்சிருக்கிறேன். அதையும் நாங்கள் இதில் போட்டுக்கொள்ளுவோம். நாங்கள் எந்த தோசை சுட்டாலும் வெந்தயம் கொஞ்சம் சேர்க்க வேணும், அது உடம்புக்கு நல்லது. நான் இதில் திருவின தேங்காய் எடுத்து வச்சிருக்கிறேன். ஒரு சின்ன பாதியை திருவி வச்சிருக்கிறேன். அந்த தேங்காய் பூவையும் இந்த அரிசியோட போட்டுக்கொள்ளுவோம். இனித்தான் நாங்கள் முக்கியமான பொருளை சேர்க்க போகிறோம். இதில் ஒரு துண்டு பான் எடுத்திருக்கிறேன். இந்த பான் இன்றைக்கு பின்னேரம் வாங்கின பான், காலமாக வாங்கின பான் போடக்கூடாது, பழைய பான் போடக்கூடாது. இந்த பானை நாங்கள் சின்ன சின்ன துண்டுகளாக பிச்சு போட்டுக்கொள்ளுவோம். இந்த பானை நாங்கள் கொஞ்சம் நனைச்சு கொள்ளுவோம். நான் இதில் அரிசி ஊற வச்சிருந்த தண்ணியை தான் ஊற்றுறேன். ஒரு அளவாக தண்ணியை ஊற்றிட்டு கொஞ்சம் அமர்த்தி விடுவோம், ஊறட்டும். இந்த பான் துண்டுகள் கன நேரம் ஊற தேவையில்லை, கொஞ்சம் நனைஞ்சதுண்டால் காணும். இதை எடுத்து அப்படியே நாங்கள் மிக்சி கப்பில் சேர்த்துருவோம். இப்போ தான் நீங்கள் என்னுடைய வீடியோ முதல் முறையாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் தயவு செய்து கிளிநொச்சி கிச்சனை சப்ஸ்கிரைப் செய்து சப்போர்ட் பண்ணுங்கள். அதோட பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிக்கொள்ளுங்க. தயங்காமல் என்னுடைய வீடியோவில் இருக்கக்கூடிய குறை நிறைகளை பதிவிடுங்க. பானெல்லாம் போட்டுட்டோம் மிக்சிக்குள்ளே. இப்போ அதே அரிசி ஊற வச்ச தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு இதை நல்லா பட்டு போல் அரைச்சி எடுத்துக்கொள்ளுவோம். எங்களோட தோசை மாவை நான் அரைச்சி கொண்டு வந்துட்டேன். நல்லா பட்டு போல் அரைப்பட்டிருக்கு. பானெல்லாம் ஒரு துண்டுமே இல்லை, எல்லாம் அரைப்பட்டுட்டுது. இப்போ நாங்கள் இதை இப்படியே வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி கொள்ளுவோம்.
நான் இந்த மண் பாத்திரத்தில் தான் தோசை மாவை புளிக்க வைக்க போகிறேன். எப்போவுமே தோசை மாவை மண் பாத்திரத்தில் புளிக்கிறதுக்கு வையுங்க, அலுமினிய பானைகளில் வைக்கக்கூடாது. இந்த மாவுக்கு நான் உப்பு சேர்க்கல. இதை ஒருக்கா கையால் நல்லா கலந்து விட்டு கொள்ளுவோம். வழமையான எங்கட தோசை மாவு வந்து 8 மணி நேரம் புளிக்க வச்சால் காணும். இந்த மாவை வந்து நாங்கள் 12 மணி நேரம் புளிக்க வைக்க வேணும். அதோட கையால் நல்லா அடித்து அடித்து கரைக்க வேணும். அப்போ தான் எங்களோட தோசை வந்து பொங்கி வரும். இல்லாட்டி நாங்கள் அப்பச்சோடா அப்படி ஈஸ்ட் வேறு ஏதாவது போட வேண்டி வரும். தோசை மா தயாராகிட்டுது. நாங்கள் இனி இதை இப்படியே மூடி காற்றுப்படாத இடத்துல 12 மணி நேரத்துக்கு புளிக்க விடுவோம். ஒரு இரவு அப்படியே நாங்கள் மாவை ஊற விட்டுட்டோம். திறந்து பார்ப்போம். இது மற்ற மாவுகளை மாதிரி மேலே பொங்கி வராது. நாங்கள் இப்படி இழுத்து பார்த்தோம்னு சொன்னால் அப்படியே பபிள்ஸ் வரும். நல்லா கரைச்சி விட்டுருவோம். கரைச்சி விட்டுட்டு நாங்கள் தோசையை சுடுவோம். நான் இப்போ தான் இதில் உப்பு போட போகிறேன். கொஞ்சமாக உப்புத்தூள் போட்டு கரைச்சி விட்டுக்கொள்ளுவோம். நான் இதில் அப்பச்சோடா எதுக்கும் சேர்க்கையில் இப்படியே தான் சுட போகிறேன். வாங்க பார்ப்போம் என்ன மாதிரி ஓட்டைகள் விழுந்து எங்களோட தோசை நல்லா வருதாண்டு. தோசை கல் அடுப்பில் வச்சிருக்கிறேன். ஒரு எண்ணெய் பூசின துணியால் கல்லை நல்லா துடைச்சி விட்டு கொள்ளுவோம். இனி நாங்கள் எங்களோட தோசை மாவை அப்படியே அள்ளி ஊற்றிடுவோம். இதை நான் பஞ்சு போல தோசை தான் சுட போகிறேன். இப்படியே லேசாக கரண்டியால் பரவி விட்டுட்டு ஒரு மூடியால் மூடிக்கொள்ளுவோம். உங்களுக்கு பார்த்தால் தெரியும் தோசை மா நல்லா புளிச்சிருக்கு. அதால் தான் இந்த ஓட்டை ஓட்டையாக வந்து கொண்டிருக்கு. நாங்கள் இதை அப்படியே மூடி விட்டு அவிய விடுவோம். எண்ணெய் எதுவும் நான் இதில் சேர்க்கையில். எங்களுக்கு தேவைன்னா நாங்கள் எண்ணெய் விட்டு கொள்ளலாம். ஓரங்களை லேசாக கிளப்பி விட்டுருவோம். இதை நாங்கள் ரெண்டு பக்கமும் அவிய விட தேவையில்லை. ஒரு பக்கம் அவிஞ்சால் காணும். தோசை சுடுபட்டுட்டுது. நாங்கள் இதை எடுத்துருவோம். பாருங்கள், பஞ்சு மாதிரி எவ்வளவு ஓட்டைகளெல்லாம் வந்திருக்கு. இதே மாதிரி நாங்கள் எல்லா தோசையும் சுட்டு எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ நான் ஒரு மொறுமொறுப்பான தோசையும் இந்த மாவில் சுட போகிறேன். சில நேரம் வீடுகளில் பான் மிஞ்சி போயிடும். ஏன்னா பிள்ளைகள் பான் சாப்பிட்றதுக்கு விரும்புறதில்ல. அப்படி பான் மிஞ்சுற நேரம் ஒரு பனி அரிசியை ஊற போட்டுட்டு இது மாதிரி நீங்கள் தோசையை செய்து கொடுங்க. எங்கட மொறுமொறுப்பான தோசையும் தயாராகி கொண்டு வருது. நல்லா சுடுபடட்டும். இதை நாங்கள் ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு சுட்டு கொள்ளுவோம். இதை நான் மூட இல்லை.
தோசைக்கு மேலால் நல்லெண்ணெய் கொஞ்சம் விட்டுக்கொள்ளுவோம். நெய் இருந்தால் நெய் விட்டுக்கொள்ளலாம். நல்லெண்ணெய் விட்டு சுடையக்குள்ள இன்னும் நல்ல ஒரு வாசமாகவும் சுவையாகவும் இருக்கும். எங்கட இந்த மொறுமொறுப்பான தோசையின் ஓரங்கள் இப்போவே நிறம் மாறிக்கொண்டு வருகுது. நாங்கள் சைட்டால் கொஞ்சம் திருப்பி விடுவோம். ஏனெண்டா கன நேரம் வச்சுருந்தோம்னு சொன்னால் சில நேரம் இது வந்து கல்லோட ஒட்டி கொள்ளும். அடுப்பை அளவாக வச்சுருக்க வேணும். இப்போ தோசை நல்லா நிறம் மாறிட்டுது. இனி நாங்கள் இந்த தோசையை திருப்பி போடுவோம். எங்களோட தோசை நல்ல கோல்டன் ப்ரௌனாக வந்திருக்கு. இந்த தோசையை சுட சுடவே சாப்பிட்ற வேணும். ஏனெண்டா நாங்கள் அரிசி மாவில் சுட்டுருக்கிறோம். லேட்டானா காஞ்சி போயிடும். எங்களோட தோசை தயாராகிட்டுது. நல்லா மொறுமொறுப்பான தோசை ஒரு பக்கம், பஞ்சு போல தோசை இன்னொரு பக்கம். இந்த ரெண்டு தோசையுமே அவ்வளவு சுவையாக இருக்கும். இந்த தோசையை தொட்டு சாப்பிட்றதுக்கு நான் நல்ல ஒரு சட்னி செய்திருக்கிறேன். இதில் ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாயும் கருவேப்பிலையும் போட்டுத்தான் இந்த சட்னியை செய்திருக்கிறேன். அப்படியே ரெண்டு செத்தல் மிளகாயும் கடுகும் கருவேப்பிலையும் கொஞ்சம் மிளகாய் தூளும் சேர்த்து தாளித்து போட்டிருக்கிறேன். சாப்பிட்டு பாருங்கள், அருமையாக இருக்கும். தோசை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் kilinochchi கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் செய்து சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.